புரட்டாதி நட்சத்திரக்காரங்க நீங்க மட்டும்தான் நல்லா சொல்றீங்க புரட்டாதி நட்சத்திரத்தை பத்தி உயர்வா, ஆனா வந்து இன்னும் சிறப்பா இல்லையேன்னு புரட்டாதி நட்சத்திரம் சொல்றதெல்லாம் எனக்கு கேட்குது. நீங்கள் எந்த நாளை பயன்படுத்த வேண்டும்? அதுதான் சேமிப்பு அல்லது நகை வாங்குதல். இது ரெண்டுத்துக்கு மட்டும்தான். இது கிருத்திகை நாள், அதாவது கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாள். இந்த நாள்ல வந்து பொருள் சேர்க்கை துவங்கும் போது வெற்றியும் மகிழ்ச்சியும் தலைமுறை தாண்டி வளரக்கூடிய அமைப்புமே உண்டு. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி பேரிச்சப்பழம் நைவேத்தியம் பண்ணி சாப்பிடலாம். இறைவனுக்கு பேரிச்சம்பழத்தை முருகருக்கு படைத்து பொதுமக்களுக்கும் கொடுக்கலாம். இது ரெண்டு விஷயம் செய்யும் போது உங்கள் வாழ்க்கையில் பொருளாதார நிலை, புரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பொருளாதார நிலை உயர்வது மிக மிக நிச்சயம். கண்கூடாக பார்க்கலாம். 3 மாதம் தொடர்ந்து இந்த நாளை நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா இதுதான் சுயமான விஷயங்கள். ஏன்னா வந்து நட்சத்திரம் தாரை, தாரை என்பது நட்சத்திரம் தான், நட்சத்திரம்னாலும் தாரை தான். அந்த நட்சத்திரத்தோட அலைவரிசை பலன்களை நம்ம அடையணும். புரியுதுங்களா? இந்த அடிப்படையில் தான் இந்த நட்சத்திரத்தில் செய்யும் போது வெற்றி அடைவீங்கன்னு சொல்றேன். அதனால இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தி வெற்றி அடையுங்கள்.